கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் செய்யக்கூடாத தவறுகள். முழுமையாக இடம்பெற வேண்டிய தகவல்கள் என்னென்ன மற்றும் ஆவணங்கள் இணைக்க வேண்டும் என்பது குறித்து கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியம். புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் செய்யக்கூடிய சிறிய தவறும் அவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறது. ஜூன் நான்காம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம். இதற்காக தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் ஒன்பதாயிரம் சிறப்பு முகாம்களை நடத்துகிறது. மக்களுடன் முதல்வர் என்ற பெயரில் நடக்கும் இந்த முகாமில் கலந்து கொண்டு இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள், ஏற்கனவே விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் இந்த முகாமில் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு தாலுகாவிலும் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடக்கும். உங்கள் ஊரில் தாலுகா அலுவலகத்தில் விசாரித்தால் முகாம் நடக்கும் இடத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விண்ணப்பம் கொடுக்கப்படும். அதில் நீங்கள் விண்ணப்பதாரரின் பெயர், ஆதார் எண், குடும்ப அட்டை எண், திருமண நிலை மற்றும் தொலைபேசி எண், தற்போது வசிக்கும் முகவரி, சொந்த வீட்டா அல்லது வாடகை வீட்டா, மாவட்டம் என்ன, மேலும் மின் இணைப்பு எண், கேஸ்புக்கில் வங்கியின் பெயர், கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண் உள்ளிட்ட விவரங்கள் அதில் குறிப்பிடப்பட வேண்டும். விண்ணப்பத்துடன் தேவையான நகல் ஆவணங்கள் இணைப்பது குறித்தும் அதிகாரிகள் அறிவுறுத்துவார்கள். அதன்படி இணைக்க வேண்டும். உதாரணமாக ஆதார் அட்டை நகல், ரேஷன் கார்டு நகல், வங்கி பாஸ்புக் நகல், மின் இணைப்பு ரசீது, கேஸ் புக் ரசீது தேவைப்பட்டால் ஆகியவை இணைக்க வேண்டியிருக்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் வங்கி பாஸ்புக்கில் இருக்கும் மொபைல் எண்ணுக்கு மெசேஜ் வரும். நிராகரிக்கப்பட்டாலும் மெசேஜ் வரும். தவறான மொபைல் எண், வங்கி கணக்கு எண்களை கொடுத்தால் நீங்கள் மீண்டும் அலைய வேண்டியிருக்கும். விண்ணப்பதாரரின் வங்கி பாஸ்புக் மொபைல் எண் கணவருடையதாக கூட இருக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கட்டாயம் முதலில் இணைத்திருக்க வேண்டும்.